இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வேப்பம்பட்டில் உள்ள லூர்து அன்னையின் திருவிழா பங்குத்தந்தை அருட்பணி பிரான்சிஸ் சேவியர் வழிநடத்துதலால் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் சனிக்கிழமையிலே மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வேப்பம்பட்டு வேளாங்கண்ணி மாதா அருள் தலத்தில் மரியாயின் சேனை குழுவினர் ஜெபமாலையும் அற்புத சுகம் தரும் திருப்பலியும் நலமளிக்கும் அற்புத ஆராதனையும் நடைபெறும். வழிநடத்துகின்றவர் அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ் எம்எஸ்எஃப்எஸ், நலம், தர்மபுரி. அனைவரும் வந்து அன்னையின் பரிந்துரை வழியாக அற்புதங்களை அனுபவிக்கவும் ஆண்டவர் தருகின்ற சுகத்தை அனுபவிக்கவும் வாருங்கள். நம் குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள், பில்லி சூனியம், சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலை, குழந்தைகள் நல்ல முறையில் படிக்க, இளையோர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய, திருமண மரம் அமைய, நாம் எடுக்கின்ற செயல்கள் வெற்றி காண அனைவரும் வேப்பம்பட்டு வேளாங்கண்ணி மாதாவின் அருள் தலத்திற்கு வருவோம். இதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களும் இறைவனை அனுபவிக்க அன்னையின் பரிந்துரை வழியாக அற்புதம் காண வாருங்கள். அன்புடன் அழைக்கும் அருட்பணி பிரான்சிஸ் சேவியர், ஜோலார்பேட்டை பங்கு தந்தை. தினமும் இரண்டு நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவித்து அற்புதங்களை காண இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.